அரசவையோட நிர்வாகங்களை தொடங்கலாம். என்ன இது? ஏதோ நாய் குலைக்கிற சத்தம் மாதிரி கேக்குது.
மகாராஜா.
கிட்ட வராத, இவனை பிடிங்க, இவனை பிடிங்க, யாராவது இவனை தடுத்து நிறுத்துங்க, என்ன கடிச்சிருவான் போல இருக்கு.
சீக்கிரம் கடி.
புடிங்க புடிங்க, கொண்டு போங்க, சீக்கிரம் சீக்கிரம் இங்க இருந்து கொண்டு போங்க.
அட என்ன பண்ணி, என்ன பண்ற? போ பின்னால போ. ஏய் போ போன்றல, போ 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 போ. யார்கிட்ட? ம்.
மன்னிச்சிருங்க மகாராஜா, மன்னிச்சிருங்க. என் கணவர் நாயா மாறிட்டார் மகாராஜா.
பார்த்தாலே தெரியுதே, இது எப்படி நடந்தது?
மகாராஜா, அது அந்த சங்கரம்ங்கிறவரு என் கணவருக்கு நாய் வாங்கி கொடுத்தாரு இல்லையா, அந்த அந்த நாய் என் கணவரை கடிச்சிருச்சு மகாராஜா. பாருங்க மகாராஜா, அது எப்ப கடிச்சதோ அப்பத்துல இருந்தே நாயா மாறிட்டாரு. நாய் மாதிரியே பண்ணிட்டு இருக்காரு, நாய் மாதிரியே குலைக்கிறாரு, நாய் மாதிரியே கடிக்கிறாரு மகாராஜா. அமைதியா இருங்க.
ஆனா இது சாத்தியமே இல்லையே. ஒருத்தரை நாய் கடிச்சா அவர் எப்படி நாயா மாற முடியும்?
குருஜி, ஒரு தடவை கடி வாங்கி தான் பாருங்களேன். நீங்க நாயா மாறிட்டீங்கன்னா அவங்க சொல்றது சரி, நீங்க நாயா மாறலன்னா நீங்க சொல்றது சரி. நீங்க உடனே குருஜியை கடிங்க, நல்லா நாயா மாத்திருங்க.
வாய மூடு.
விடவா மகாராஜா?
ஏ வேண்டாம், என்னையும் கடிக்க வைக்கலான்னு பாக்குறியா? சரி, அது இருக்கட்டும். எதுக்காக இங்க வந்தீங்க? என்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கறீங்க? ஐயோ, இவன் எதுக்காக என்ன துரத்துறான்?
நியாயம் வேணும் மகாராஜா, நியாயம் வேணும்.
அவனை விடாம பிடிச்சுக்கிட்டாதான் உனக்கு நியாயம் கிடைக்கும். இது சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் தானே? உன் புருஷன் நாயா மாறிட்டான்.
ம்.
புருஷனா இருக்கணும்னா வீட்டுக்குள்ள, காவல்காரனா இருக்கணும்னா வீட்டுக்கு வெளியே. ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய். புருஷனுக்கு புருஷன், காவல்காரனுக்கு காவல்காரன்.